வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். பதினான்கு திருவதிகை வீரட்டம். இதோட இன்னொரு பேர் வந்து அடையாள திருத்தாண்டகம். அதாவது திருத்தாண்டக அரசர் திருவதிகையிலே தங்கி திருத்தொண்டு புரிந்து வருங்கால் இறைவனின் திருவடையாளங்களை கூறி சிறப்பித்து திருத்தாண்டகம் ஒன்றை பாடினார். பெருமானின் அடையாளங்களை கூறி பாடப்பட்டிருப்பதால் இத்திருத்தாண்டகம் அடையாள திருத்தாண்டகம் என பெயர் பெற்றது. திருச்சிற்றம்பலம். அடையாள திருத்தாண்டகம் திருமுறையில் ஆறில் நாலு, அடையாள திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு. சந்திரனை மாகங்கை திரையால் மோத சடாமகுடம் திருந்துமே சாமவேத கந்துருவும் விரும்புமே கபாலமேந்து கையனே மெய்யனே கனகமேனி பந்தனவு மெல்விரலால் பாகனாமே பசுவேருமே பரமயோகியாமே ஐந்தலையா மாசுனம் கொண்டரையாம் கும்மே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் சந்திரனை பெருமையோடு விளங்கும் கங்கையின் அலைகள் மோதுகின்ற சடைமுடியில் பொருந்த அமைந்தவர். சாமவேதத்தை விரும்புபவர், கந்தர்வர்களின் இசையை விரும்புபவர், கபாலம் ஏந்திய கையினர், பொன்னார் மேனியர், பந்து பொருந்திய மென்மையான விரல்களுடைய உமையை பாகமாக கொண்டவர், இடபம் ஏறுதலை கொண்டவர், பரமயோகி, ஐந்தலை அரவத்தை அறையில் கட்டி விளங்குபவர். இப்பெருமான் திருவதிகையில் விளங்கும் வீரட்டனரே ஆவார். ஏறி ஏறி ஏழுலகம் உழித்தர்வானே, இமையவர்கள் தொழுதேத்த இருக்கின்றானே, பாரேறு படுதலையீர் பலி கொள்வானே, பட அரவன் தடமார்பிற் பயில்வித்தானே, நீரேறு செம்பவழ குன்றற்பானே, நெற்றின் மேல் ஒற்றை கண் நிறைவித்தானே, ஆரேறு சடைமுடிமேற் பிறவைத்தானே, அவனாகில் ஆதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் விடைமேலேறி ஏழுலகங்களில் திரிபவர், தேவர்களால் வணங்கி போற்றப்படுபவர், பருந்து சுற்றித் திரியும் இடுகாட்டில் பலி கொள்பவர், பரந்து விரிந்த தோள்களில் அரவத்தை அணிபவர், செழும் பவள குன்றினை திருமேனியில் திருநீற்றினை பூசி தோற்றம் அளிப்பவர், நெற்றியில் ஒற்றை கண்ணை உடையவர், கங்கை தங்கியுள்ள சடைமுடி மேல் சந்திரனை கொண்டவர். இவரே அதிகை வீரட்டன் ஆவார். முண்டத்திற் பொலிந்திங்கு மேனியானே, முதலாகி நடுவாகி முடிவானானே, கண்டத்தில் வெண்மறுப்பின் காரையானே, கதநாகம் கொண்டாடும் காட்சியானே, பிண்டத்தின் இயற்கையோர் பெற்றியானே, பெருநில நீர் தீவலி ஆகாசமாகி அண்டத்து கப்பாலாய் இப்பாலனே, அவனாகில் அதிகை வீரட்டன் ஆமே.
சிவனார் எண்ணிலடங்கா பிரம்மங்களில் பிரம்மர்களின் மண்டையோட்டுகளை மாலையாக அணிந்தவர். முதலும் நடுவும் இறுதியுமாக விளங்குபவர். கழுத்தில் பன்றியின் கொம்பினை அணிகலனாக கொண்டவர். சினமிக்க அரவினை கொண்டவர். உடம்பில் பொருந்தியுள்ள தத்துவங்களை கொண்டவர். பரந்த நிலம், நீர், காற்று, விண் என ஐம்பூதங்களாக திகழ்பவர். அண்டத்திலும் அப்பாலுமாய் உள்ளுமாய் திகழ்பவர். இவரே அதிகை வீரட்டராவார். செய்யனே கரியனே கண்டம் பைங்கண் வெள்ளேற்றியார்வரனே வினைகள் போக வெய்யனே தன்கொன்றை மிளைத்து சென்னி சடையனே விலங்கு மழு சூலமேந்தும் கையனே காலங்கள் மூன்றானானே கரும்புவில் தனி கொடும் பூண் காமற் காய்ந்த ஐயனே பருந்துயர்ந்த ஆனேற்றானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவனார் சிவந்த திருமேனியன், கரிய கண்டத்தினன், பசுமை கண்களையும் வெண்மையான பற்களையும் கொண்ட அரவினன், நிலை பெற்ற உயிர்களின் வினையை நீக்குபவன், குளிர்ந்த கொன்றை மாலை அணிந்த சடைமுடியன், மழுவும் சூலமும் கொண்டவன், காலங்களில் மூன்றானவன், கரும்பு வில்லையுடைய மன்மதனை காய்ந்தவன், பருந்துயர் வெள்ளேற்றினை உடையவன். இவனே திருவதிகை வீரட்டனாவான். பாடுமே ஒழியாமே நால்வே தம்மும் படர்சடைமேல் ஒளி திகழ பனி வெண்டிகள் சூடுமே அரை திகழ் தோளும் பாம்பும் சுற்றுமே தொண்டைவாய் உமையொரு பாகன் கூடுமே குடமுழவம் வீணை தாளங் குறுநடை சிறுபூதம் முழக்கமா கூத்தாடுமே அத்தடகை அனலேந்துமே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் நான்மறைகளில் இடைவிடாது பாடுபவர். தன் சடைமுடியின் மேல் ஒளி விளங்கும் குளிர்ந்த வெண்திங்களை சூடியவர். இடையில் தோளாடை அணிந்து அதனை சுற்றி அரவினை கட்டியவர். கொவ்வை கனியென வாயினை பெற்ற உமையம்மை ஒரு பாகமாக கொண்டவர். குடமுழா எனும் கடத்தினை வீணை தாளம் ஆகியவற்றை குரல் தன்மை பெற்ற பூதகணங்கள் முழக்க அதற்கேற்ப ஐந்தொழில்களை புரியும் பெருமான் திருக்கூத்தாடுவார். கையிலே தீயினை ஏந்தி நிற்பவர். இவரே திருவதிகை வீரட்டனர் ஆவார். ஒழிந்திடுமே உள்குவார் உள்ளத்துள்ள உறுப்பினியும் செருபகையும் ஒற்றை கண்ணால் விழுத்திடுமே காமனை பொடியாய் வீழ வெள்ள புனர்கங்கை செஞ்சடையின் மேல் இழுத்திடுமே ஏழுலகம் தானே கும் இயங்கும் திரிபுரங்கள் ஏறரம்பினால் அழித்திடும் ஆதிமா தவத்துள்ளானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் தன்னையே நினைந்து எக்காலம் போற்றி வணங்கும் அடியார்களின் மிகுந்த பிணியை தீர்த்தருள்வார். அவர்களின் கொடிய பகையாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் ஆகியவற்றை அகற்றி தூய்மையாக்குவார். மன்மதனை தன் நெற்றிக் கண்ணால் எரித்தவர். கங்கையை தன் சடையில் சூடிக்கொண்டவர். ஏழுலகமானவர். ஓர் அம்பினால் முப்புறங்களை அழித்தவர். இவரே அதிகை வீரட்டனாராவார்.
குழலோடு கொக்கரை தாளம் முந்தை குரற்பூதம் முன்பாடம் ஆடுமே. கழலாடு திருவிரலால் கரணம் செய்து கனவின் கண் திருவந்தான் காட்டுமே. எயிலாரும் தோல் வீசி நடமாடுமே. ஈமப்புறங்காட்டில் ஏமம் தோறும் அழலாடுமே அட்டமூர்த்தியாமே. அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் குழல், சங்கு, பறை, தாளம் ஆகியவற்றை முழக்கி குரல் பூதகணங்கள் இசைத்திட அதற்கேற்ப திருநடனமாடும் பெற்றியர். ஞானசக்தியும் கிரியாசக்தியும் ஆகிய திருவடி விரல்கள் மூலம் அனைத்தையுமே இயக்குபவர். அடியவர்களின் கனவில் தோன்றி திருக்காட்சி தந்து மகிழ்பவர். பேரழகு கொண்டு விளங்கும் தோள்களை வீசி நடனம் பயில்பவர். இடுகாட்டில் நின்று பிணம் சுடும் விறகு தீயை தன்னகத்தே கொண்டு யாமத்தில் ஆடுவார். அட்டமூர்த்தியானவர் இவரே திருவதிகை வீரட்டனாவார். மாலாகின் மதிமிக்களிறு தன்னை வதை செய்து மற்றதனின் உருவை கொண்டு மேலாங்கு கீழாங்கு தோன்றா வண்ணம் வெம்புழலால் கை கலக்க மெய் போர்த்தானே. கோலாலம் படைவரை நட்டரவு சுற்றி குறைக்கடலை திரையலற கடைந்து கொண்ட ஆலாலம் உண்டறிண்ட கண்டத்தானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. மதமிக்க மாலாகிய களிற்றினை அழித்து அதன் தோலை உரித்து மேலும் கீழும் தோன்றா வண்ணம் கொடிய புழலால் நாற்றம் கலக்க அதை உடலினில் போர்த்தியவர். ஆரவாரமிக்க நஞ்சு கொண்ட அரவினை இடையில் கட்டியவர். கடலை கடைந்த போது முதலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை தன் கழுத்திலே தேக்கி திருநீலகண்டனானவர் இவர். அதுவே அவரே அதிகை வீரட்டனராவார். செம்பனா செய்தழகு பெய்தார் போலும் செஞ்சடையம் பெருமானே தெய்வனாரும் வம்பினான் மலர்கூந்தன் உமையால் காதன் மணவாளனே வலங்கை மழுவாளனே நம்பனே நான்மறைகள் தொழ நின்றானே நடுங்காதார் புறமூன்றும் நடுங்கச் செற்ற அம்பனே அண்டக்கோசரத்துள்ளானே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் செம்பொன் அணைய அழகிய சடையை உடையவன். தெய்வ மனம் திகழும் கூந்தல் கொண்ட உமையை விரும்பிய மணாளன். வழ வலக்கையில் மழுவை உடையவன். அடியவர்களின் நம்பிக்கைக்குரியவன். நான்மறைகள் தொழும் பெருமையாளன். எதற்கும் அஞ்சாதவன். முப்புறங்களை அவர்கள் நடுக்குமாறு அழித்தவன். அண்டங்கள் அனைத்திலும் நிறைந்தவன் இவரே அதிகை வீரட்டனாவார். எழும் திரை நதித்த வலை நனைந்த திங்கள் இளநிலா திகழ்கின்ற வளர்சடையானே. கொழும்பவள செங்கனியாய் காமகோடி கொங்கையினை அமர்பொழுது கோலம் கொண்ட தழும்பளவே வரைமார்பில் வெண்ணூலுண்டே சாந்தமோடு சந்தனத்தில் அலறு தங்கி அழுந்திய செந்திருவில் வெண்ணிற்றானே அவனாகில் அதிகை வீரட்டனானே.
சிவபெருமான் கங்கையின் நீரலையால் அணையும் சந்திரனை தம் விலங்கு சடைமுடியில் சூடியவர். நன்கு பவளம் போல சிவந்த வாயினை உடைய கச்சியுள்ள காமக்கோட்டத்தின் கோலங்கள் கொண்ட கம்பையாற்றில் வெள்ளம் பெருக்குவர அதை கண்டு காமக்கோட்டத்தில் சிவலிங்க நீரால் அழைத்து செல்லாதபடி அதன் திருமேனியை முருகத் தழுவினார். அத்தழுவலில் அம்மையின் கொங்கை தழும்பு பதிந்தது. அவர் திருமேனியில் இத்தழும்போடு வெண்மையான லுகுடும் கொண்டார். மணம் கொண்ட சந்தனத்தை குழைத்து பூசிய திருமார்பினர். அந்த சந்தன சாந்தினிலேயே திருவெண்ணீற்றையும் தன் திருமேனியில் தரித்தவர். அப்பரமனே திருவதிகை வீரட்டனாவார். வெள்ளம் காட்டி வெருட்டி அஞ்சி வெருவி ஓடி தழுவ வெளிப்பட்டு கள்ளக்கம்பனே என்றார். நெடியானும் நான்முகனும் நே நேடிக்கானா நீண்டோனே நேர வரவில்லாத கொடியேறு கோலமாமணி கண்டனே கொல்வேங்கை அலந்தனே கோவணப்பனே பொடியேறு மேனியனே ஐயம் வேண்டி பூலோகத்திரியும் புரிநூலனே அடியாரே அமருலகம் ஆள்விக்கும்மே அவனாகில் அதிகை வீரட்டனாமே. சிவபெருமான் திருமாலும் நான்முகனாலும் தேடிக் காண முடியாத நிலையில் நெடிது ஓங்கி நின்ற ஜோதியானவர். தமக்கு உமை இல்லாதவர். தனக்கு உமை இல்லாதவர். அரவணை கொடிய ஏற்றினை கொண்டவர். மணிகண்டனர். புலியின் தோலை ஆடையாக கொண்டவர். கௌபீனதாரியே திருநீற்று மெய்யனே பிச்சை ஏற்பதற்கு அனைத்துலகும் செல்பவனே முப்புரி நூலனே அடியவர்கள் அமரர்கள் உலகை ஆள செய்பவனே இதற்கு பெருமை பெற்ற நீரே அதிகை வீரட்டனாரில் உள்ளேரே. திருச்சிற்றம்பலம்.